பெல்லாமா இங்கேயே இருங்க, அம்மா காய் வாங்கிட்டு வரேன். சரியா? பேர் காய் வாங்கிட்டு வந்துடுறேன் சீக்கிரம்.
டெய்லி இல்லை, திங்கக்கிழமை தான் வரும்.
அப்படியா?
பார்த்துக்கோங்க.
திங்கக்கிழமைக்குள்ள இது சேல் ஆயிடுங்க.
திங்கக்கிழமைக்குள்ள
இந்த டே நாளுக்குள்ள சேல் பண்ணிடுவீங்களா எப்படி?
பத்தாது நேரம் அளவாக கஸ்டமருக்கு அளவாக கொண்டு வந்துட்டு இருக்கு. எனக்கு அறுபது கஸ்டமர் இருக்காங்க இன்றைக்கி திங்கக்கிழமை.
பீக்கங்காய், சொரக்காய்,
அறுபது பேர் இரநூறுபா நூற்றம்பது ரூபாய் கம்மியெலாம் வாங்குவாங்க. அப்புறம் கணக்கு போட்டு அதில் நாற்பது பேர் வாங்கினாலே போதும் எனக்கு. ஐயாயிரம் ரூபாய் ஆயிரும்.
போதும் போதும்.
இடிச்சக்கை, ஐய முருங்கைக்காய்.
நானூறு.
ம் சரி.
நான் என்னண்ணா இவ்வளோ இவ்வளோ பெருசு இருக்குது முருங்கைக்காய்.
சூப்பராக இருக்குது காய்.
தக்காளி என்ன ரேட்னாக்க? தக்காளி சூப்பராக இருக்குது.
முப்பது முப்பது
அதான்
தக்காளி
நல்லா இருக்குன்னு வேணும் எனக்கு. அந்த காய் கூட அந்த இதை எடுங்க பொருட்டு. பழந்த காயாக கிடக்கு. ஒரு ஏன் இப்படி எல்லாம் காயாக கொண்டு வரீங்க?
ம் கா அங்கே ஒன்றும் விட மாட்டேங்கிறானுங்க. பழுக்கறக்கே விடுறதில்ல, எல்லாம் காயவே தூக்கிட்டு போயிடுறாங்களாச்சே.
ஆ
எனக்கு பழம்தான் ஒரு நாளைக்கு இருபது முப்பது கிலோ ஓடு.
ம்
இப்போ சரியான டிமாண்ட் இருக்குது, என்ன பண்ணுறது? இந்த காய் விட்டாலும் அதுவும் அந்த வியாபாரம் இல்லை.
தக்காளி நல்லாயிருக்கு.
அம்மா என்னாச்சு? அம்மா இன்னும் வரலையா?
ஆ அம்மாவுக்கு இன்னும் காலில் கட்டிருக்குல்ல, அதனால் வெளியில் வரதில்ல. என்ன பண்ணுறது, இன்னும் கொஞ்ச நாள் ஆகும்.
ம்
பதினெட்டாந்தேதி தான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறேன் செக்கப்.
ம் எல்லாம் வயசாகிட்டாலே பழமாக இருக்கும்.
ஆமாம், ஒரு ஒரு கிலோ வருமா?
ஆயிடுச்சு.
ஆச்சா சரி, அதில் கொட்டிடுறீங்களா?
ம்
முருங்கைக்காய்
ஒன்றே எடுத்தால் போதும், நல்லா இருக்கும்.
ஒன்று போதும். ஆனால் இந்த காய் போதும்ண்ணா.
ம் இது வச்சு இருபத்தி அஞ்சு இரு இருபது ரூபா வச்சுக்கோ போதும்.
இது எவ்வளோ இது? அண்ணா ஆ இருபது ரூபா இது.
ஆ
நல்லா மக்களே பார்த்துக்குங்க, இந்த காய் இருபது ரூபா. எங்கே பார்த்தாலும் அப்படி தான் சொல்கிறாங்க ரேட்டு. என்ன பண்ண?
ம்
அப்புறம் க முருங்கைக்காய் வந்து சாம்பாருக்கு எடுத்துட்டுனா நீ அடுத்தது சொரக்காய் வேணும். ஒரு குட்டி சொரக்காய் ஒன்று எடுத்துக்கலாம். இந்தாண்ணா, இது நல்லாயிருக்கு.
ம் இருபத்தஞ்சி.
ரெண்டு காய் எடுத்திருக்கேன். அரசாணிக்காய் கொண்டு வரலையா?
அது அரசாணிக்காய் இல்லை, அரசாணிக்காயில் பச்சைக்காயாக இருக்குது.
அரசாணிக்காய் பீக்கங்காய், உருளைக்கிழங்கு, கேரட் பீன்ஸு, கத்திரிக்காய். கத்திரிக்காய் எடுத்தால் முருங்கைக்காய் எடுத்துருக்கிறேனே, அப்புறம் கத்திரிக்காயும் எடுத்து
கத்திரிக்காய் நல்லா இருக்குது.
நல்லா இருக்குண்ணா. நான் முருங்கைக்காய் எடுத்துருக்கிறேன்ல, அது ரெண்டையும் போட்டு என்ன பண்ணுறது?
ம் முரு ம் முருங்கைக்காய் கத் அவரைக்காய்.
கேரட் பீன்ஸ் எடுத்துக்கலாம். அவரைக்காய் வேணாம், அவரைக்காய் வந்து எனக்கு ஆகாது.
ம் சரி.
இது கேரட் பீன்ஸ் கால் கிலோ கொடுத்துருங்க.
ஆ
நல்லா பெரிய கேரட்டாக இருக்கு. Carrot, beans.
கால் கிலோவா?
ம்.
சரி, இருபத்தஞ்சி, முப்பது இல்லை, இருபத்தஞ்சி. ஆ, கேரட்டே நிறையா நிற்கிது.
எல்லாத்தையும் பொறுக்கிருங்க.
கேரட்டே நிறையா நிற்கிது. அரை கிலோ கால் கிலோவுக்கு எடுத்துகிட்டு என்ன தான் பண்ணுறது?
சரி, அப்போ ரெண்டு கேரட்டு போட்டுக்கங்க. பீன்ஸை கொஞ்சம் நிறைய போடுங்க.
ஆ ஆ, அப்படி போட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
போடுங்க. ம்.
சரி.
வேற என்ன?